நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது myv3 உறுப்பினர்கள் வந்து OM முதல் CM வரை வந்து PAYMENT வருமா PAYMENT வருமா, இதுதான் வந்து கொஷின்ஸ் வந்து எழுப்பிட்டுருக்காங்க. நமது myv3 தோழமைகளே, கண்டிப்பாக PAYMENT போடுவது உறுதி நண்பர்களே. எனவே பேமெண்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. இன்னும் சில தினங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நமது MD வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக உங்கள் PAYMENT வந்து உங்களுக்கு வரும். PAYMENT எங்கேயும் போகாது. அதே மாதிரி நமது MD வந்து பார்த்தோன்னா எங்கேயும் போயிட மாட்டார், சரிங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க MD வந்து வெளியில் ஓடிடுவார் வந்தவுடன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. கண்டிப்பாக நமது PAYMENT நமது அக்கௌண்ட்டில் நிச்சயம் வரும். ஏன்னா உண்மையான நிறுவனம், நம்பிக்கையான நிறுவனம். அதால் வந்து பேமெண்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க, சரிங்களா? நீங்கள் OM இருந்தாலும் சரி, அடுத்து CM இருந்தாலும் சரி, PM இருந்தாலும் சரி, DM இருந்தாலும் சரி, GM இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவை, அதாவது உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வரும். அதுவும் நீங்கள் இது வரைக்கும் வேலை செஞ்ச பணம் எவ்வளோ இருக்குதோ கண்டிப்பாக வித்ட்ரா போட்டுக்கலாம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே இனிமேல் வந்து கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? PAYMENT வராது PAYMENT வராது எதுவுமே சொல்லாதீங்க. தயவுசெய்து யார்கிட்டையும் டிஸ்கஷன் பண்ணாதீங்க. டிஸ்கஷன் பண்ணால் அவங்க ஒன்று வந்து உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, PAYMENT வராது, MD வர மாட்டார்னு. நீங்கள் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் PAYMENT வந்து உங்களுக்கு சரியான டைமில் சரியான தேதியில் சொன்ன மாதிரி கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தயாராக இருங்க. தினமும் உங்கள் ஆட்ஸ் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் அமௌண்ட்டு உங்களுக்கு வரும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை நமது myv3 தோழமைகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எந்த செய்தியாக இருந்தாலும் உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவறாமல் கொடுத்து விடுவேன் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.